முக்கிய செய்தி, கடலில் மூழ்கி ராமேஸ்வரம் மீனவர் மலைச்சாமி உயிரிழப்பிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்த மீனவர் மலைச்சாமி குடும்பத்தினருக்கு ரூபாய் பத்து லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மூக்கையா, முத்து முனியாண்டி, மலைச்சாமி மற்றும் ராமச்சந்திரன் ஆகிய நால்வரும் இன்று அதிகாலை ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து விசைப்படகில் சென்று நெடுத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினரின் ரோந்து படகு மோதியதில் மீன்பிடி விசைப்படகு சேதமடைந்து நீரில் மூழ்கியது. இதில் மலைச்சாண்டி என்பவர் கடலில் மூழ்கி உயிரிழந்தார் என்ற துயரகரமான செய்தி கேட்டு வருத்தமும் வேதனையும் அடைவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மேலும் இந்த விசைப்படகில் சென்ற இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் அழைத்துச் சென்றதாக தெரிய வருவதாகவும் மேலும் மற்றொரு மீனவர் தேடப்பட்டு வருகிறார் என்றும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பலமுறை கடிதம் மூலமாகவும் நேரிலும் மத்திய அரசை வலியுறுத்தி உரிய தூதரக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாததால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதும் இதுபோன்ற விலை மதிப்பில்லாத உயிரிழப்புகள் நேரிடுவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இச்சம்பவத்தை மத்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தக்க முறையில் எடுத்துச் சொல்லும் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், இச்சம்பவத்தில் உயிரிழந்த மலைசாமி அவர்களின் குடும்பத்தின் மற்றும் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவரது குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்பட உத்தரவிட்டிருப்பதாகவும்
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.